கவிழ்கிறது பாஜக ஆட்சி! காங்கிரசுக்கு தாவிய ஜே பி நட்டா, Modi திடீர் அவசர கூட்டம், திடீர் பரபரப்பு. அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று பிரச்சாரம் செய்த பாஜகவுக்கு பெரும் அடியாக தனி பெரும்பான்மை கூட கிடைக்கவில்லை. அதனால் ஒன்றியத்தில் தற்பொழுது கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது பாஜக. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம் போன்ற பெரிய மாநிலங்களில் பாஜக படுதோல்வியை சந்தித்தது. அதனால் தேர்தலில் சரியாக பணியாற்றாத மாநில தலைவர்களை மாற்ற தேசிய தலைமை முடிவெடுத்துள்ளது. இது ஒரு புறம் இருக்க, தற்பொழுது குஜராத், தெலுங்கானா, மேற்கு வங்கம் ஆகிய மாநில தலைவர்களுக்கு பதிலாக புதிய மாநில தலைவர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். ஏனென்றால் இந்த மாநிலங்களின் தற்போதைய மாநில தலைவர்கள் Modi யின் புதிய அமைச்சரவையில் அமைச்சர்களாக பதவியேற்றுள்ளனர். இவை தவிர சமீபத்தில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் அக்கட்சி எதிர்பார்த்த அளவுக்கு செயல்படாததால் தற்பொழுது ராஜஸ்தான் மற்றும் தமிழ்நாடு மாநில பாஜக தலைவர்களையும் மாற்றுவதற்கான வாய்ப்பு தற்பொழுது வலுத்து வருவதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த நிலையில் இந்த சரியாக பணியாற்றாத அமைச்சர்களின் பட்டியலில் ஜே பி நட்டாவின் பெயரும் இருப்பதால் தற்பொழுது அவரும் மாற்றப்பட இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. அப்படி ஜே பி நட்டா தேசிய தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டால் அவருக்கு பதிலாக தற்பொழுது பாஜகவின் தேசிய செயலாளர் வினோத் தாவ்டே பெயர் தற்பொழுது தலைவருக்கான லிஸ்டில் பரிசீலனையில் இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது போக அனுராக் தாகூர் என்பவரும் தற்பொழுது பாஜக தேசிய தலைவராகலாம் என்றும் கூறப்படுகிறது. ஜே பி நட்டா தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படுவதால் அவரின் நாற்பதுக்கும் மேற்பட்ட எம்பிகள் தற்போது காங்கிரஸில் இணைய முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதனால் பாஜக தலைமை சற்று குழப்பத்தில் இருப்பதாகவும் கூறி வருகின்றனர். இதனால் விரக்தி அடைந்த ஜே பி நட்டா தற்பொழுது காங்கிரஸில் இணைய முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அது சம்பந்தமான பேச்சுவார்த்தையை ஜே பி நட்டா காங்கிரஸ் தலைவர்களுடன் நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. அப்படியாக ஜே பி நட்டா காங்கிரஸில் இணைந்தால் இன்னும் ஓரிரு நாட்களில் டெல்லியில் Modi தலைமையில் அவசர கூட்டம் நடத்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே விவோஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.